Tiruvannamalai மாவட்டம் ஆரணி அருகே நீச்சல் பழக கிணற்றில் இறங்கிய 10ஆம் வகுப்பு மாணவிகள் 2 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பசுபதி. வணக்கம் பசுபதி, உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே சதுப்பேரிபாளையம் கிராமத்தைச் சேர்ந்த லோகநாதன் துர்கா தம்பதியின் மகள் மோனிஷா மற்றும் அண்ணாமலை அரசு தம்பதியின் மகள் சிவரஞ்சினி தச்சூர் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலையில் 10ஆம் வகுப்பு படித்து வருகின்றனர். இந்த நிலையில் நாளை 10ஆம் வகுப்பு ஆங்கில பொதுத் தேர்வு நடைபெற உள்ளது. அதே கிராமத்தில் உள்ள 4 மாணவிகளும் ஒன்று சேர்ந்து இணைந்து படித்துள்ளனர். சதுப்பேரி கிராமத்தில் உள்ள ஜெயவேல் என்பவரின் நிலத்தில் அருகில் உள்ள பழைய கிணறான சிவரஞ்சினி மற்றும் மோனிஷா ஆகியோர் மாணவிகளுடன் குளிக்கச் சென்றதாக கூறப்படுகின்றது. இதனை அடுத்து மற்றும் 2 மாணவிகளும் நீரில் மூழ்கி உள்ளே மாட்டிக்கொண்டதால் அக்கம் பக்கத்தினர் 2 மாணவிகளும் அலறடித்து கூப்பிட்டுள்ளனர். தகவல் அறிந்து வந்த ஆரணி தீயணைப்புத் துறையினர் 2 மாணவிகளும் சடலத்தை கைப்பற்றி ஆரணி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் குறித்து களம்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து 2 மாணவிகளும் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். ஆரணி அருகே 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு படிக்கச் சென்ற போது கிணற்றில் நீரில் மூழ்கி மாணவிகள் பலியான சம்பவம் அதே கிராமத்தில் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.